வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு கதையோட கூடிய ஒரு மெசேஜ் தான் நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். அது கதை வந்து நான் படித்தது, படித்ததில் பிடித்தது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் அந்த கதையை எனக்கு அப்படியே அதில் உள்ள மாதிரி சொல்ல தெரியல. என்னுடைய வேலை நான் சொல்கிறேன். பட் ஆனால் அது படிக்கும் பொழுது அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு அந்த கதை. அதை எழுதியிருந்தவங்க அந்த ஒரு தத்ரூபமாக இருந்த மாதிரி இருந்தது. அதை நான் என்னுடைய வேலை நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணுறேன். நீங்களும் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த கதையோட கூடிய ஒரு நான் மெசேஜ், இம்பார்ட்டண்டான ஒரு மெசேஜ் சொல்லணுங்கிறேன். அதுக்கு தான் நான் இந்த கதையை நான் தேர்ந்தெடுத்தேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு கல்லூரி காலம். கல்லூரி காலம் அப்படிங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஜாலியான லைஃப் இல்லைங்களா? கல்லூரிங்கிறது நாமெல்லாம் படிக்கிற காலங்களில் அவ்வளோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும். படிப்பு கூட சேர்ந்து அந்த வயது அப்படி எல்லாம் நல்லா ஜாலியாக பேசிட்டு, ஜாலியாக நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு, நிறையா அது ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக ஸ்போர்ட்ஸ் பீரியடாக இருக்கட்டும், லைப்ரரி பீரியடாக இருக்கட்டும், மற்ற அந்த ஸ்டடி ஹவராக இருக்கட்டும், மற்ற லேபில், இது மாதிரி எல்லா நேரம் காலங்களும் நம்மளால் மறக்க முடியாத நினைவுகளாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு போனது எல்லாமே மனசில் இருக்கும். ஏன்னா யூனிஃபார்மை தாண்டி நம்ம வெளியில் வர்றோம். அது ஒரு கனா காலம் அப்படிங்கிற மாதிரி லைஃப். அதை மாதிரி ஒரு கல்லூரியில் ஒரு படிக்கக்கூடிய பெண்ணினுடைய கதை தான் இது. அவ அந்த கல்லூரியில் ஒரு துள்ளலான மாணவி அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு துள்ளலான கேர்ள் அப்படின்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க இல்லைங்களா? ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க, கொஞ்சம் திமிர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கொஞ்சம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி உள்ள பெண். அவள் வந்து அவள் வச்சிருக்கிற பொருள்கள் எல்லாமே ஹைஃபையாக தான் இருக்கும். அவள் உடுத்திருக்க உடைகளும் அப்படி தான் இருக்கும். ஆடம்பரமான உடைகள், விலை மதிப்பு அதிகமான உடைகள், விலை மதிப்பு அதிகமான செல்ஃபோன், டூ வீலர், இதை மாதிரி அவள் செப்பல் விதவிதமாக போடுறது, எல்லாருக்குமே அவள் மேலே ஒரு கண், அவளுடைய உடுத்துகிற உடை இப்படி நம்ம இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆன ஒரு துள்ளலான ஒரு பெண். அதை மாதிரி கலகலப்பாக எல்லார்ட்டையும் பேசிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிக்கக்கூடிய ஒரு பெண். அவள் அப்படி தான் அவங்கள அவள் கல்லூரி வட்டாரத்தில், நண்பர்கள் வட்டாரத்துலலாம் அவள் அப்பா வந்து ஒரு ஆஃபீஸர் மாதிரி லெவலில் ஒரு கம்பெனியில் பெரிய இடத்துல ஒர்க் பண்ணுற மாதிரியும், அவரை அவளை அவள் ரொம்ப செல்லமாக வளர்க்குற மாதிரியும், நான் கேட்டதெல்லாம் எங்கள் அப்பா வாங்கி கொடுப்பாரு அப்படிங்கிற அந்த திமிர் கலந்த நட்பு வட்டாரம் அவளுக்கு இருக்கும். அவங்க பழகிறதுங்கிட்ட அப்படி தான் அவளுடைய வாழ்க்கை போயிட்டுருக்குது. ஒரு நாள் அதை மாதிரியே காலேஜுக்கு டூ வீலரை கொண்டாந்து நிறுத்திட்டு அவங்க காலேஜுக்குள்ளே வந்து வகுப்பறையில் வராங்க. அவளுடைய தோழி வந்து அவளை கிண்டலாக வரவேற்பா, வாங்க வாங்கன்னு. அப்போ இவளுக்கு என்ன ஒரு மாதிரி இருக்கும், என்னடி ஒரு மாதிரி இருக்குது பேச்சு அப்படின்ட்டு வந்து உட்காருவா. அப்போ தான் அவள் கேட்பா, உங்கள் அப்பா எங்கே இருக்கிறாரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவள் வந்து சொல்லுவாள், ஏய் நாங்கள் இன்றைக்கி உங்கள் அப்பாவை பார்த்துட்டு வந்தோம், இடத்துக்கு போனேன் நேற்று, நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாள்.
என்ன பார்த்த அப்படிங்கும் பொழுது, உங்கள் அப்பா அங்கே நீங்கள் என்கிட்ட எப்படி சொல்லி ஏமாற்றிட்டு நீங்கள் இருந்திருக்கிற, ஏன் ஒரு ஒர்க் பண்ணுறது அப்பா வந்து நீ உண்மையை சொன்னா என்ன, நீ ஏன் இப்படி பொய் சொல்லி ரொம்ப தவறாக எங்கள்கிட்ட மெசேஜ் பரப்பி வச்சுருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே புரியாது, நான் எதுவும் பொய் சொல்லலை, நான் உண்மையை தான் சொன்னேன் அப்படின்பா. இல்லை உங்கள் அப்பா அவங்க வந்து கார் பார்க்கிங்கில் கார்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு ஒரு சின்சியரான வாட்ச்மேனாக நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் நீங்கள் வந்து வேறு மாதிரி சொல்லிட்டு நிற்கிற, உனக்கு என்ன அதுமாரி தப்பாக சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவளுங்க கிண்டல் பண்ணுவாளுங்க. எல்லோரும் சிரிப்பாங்க கூட உள்ள நண்பர்கள்லாம். இவளை வந்து தப்பாக சொல்லிட்ட மாதிரியும் இவளை கிண்டல் பண்ணி எல்லாரும் நக்கல் பண்ணுவாங்க. இவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கிடும். இல்லை நீ யாரையாவது பார்த்துட்டு வந்து சொல்லியிருப்ப அப்படிங்கையும், இல்லை இல்லை நான் உங்கள் அப்பா தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவளுங்க சொல்லுவாங்க. இவள் வந்து ஒரு கூறி கூனி குறுகி போய் ஒரு மாதிரி டக்குன்னு இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதட்டமாகவும் ஆகிடும். பேக் எடுத்துகிட்டு அப்படியே கோவமாக வெளில வந்துடுவா. வந்த விதத்துக்கு நேராக அவங்க அப்பா ஒர்க் பண்ணுற இடத்துக்கு தான் போவாள். போயிட்டு அங்கே வண்டியை தூரமாக நிறுத்திட்டு உள்ளே வந்து பார்ப்பா. அவங்க அப்பாவுடைய அந்த ஒர்க் பண்ணுற காட்சியை பார்த்ததும் அவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கிடும். அவங்க அப்பா வேர்வை துளிகள் சிந்த வேர்த்து ஊற்ற ஊற்ற அந்த கார் பார்க்கிங்கை வந்து அரேஞ்ச்மெண்ட் அவ்வளோ பக்காவாக அழகாக பண்ணிகிட்ருப்பார். ஓ டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணிகிட்ருப்பார். அதை பார்த்துட்டு தூரமாகவே இருந்துட்டு நேராக கிட்ட போக மாட்டான். அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் நின்று பார்த்துட்டு அப்படியே வந்துடுவா. வந்துட்டு திரும்பவும் வந்து கல்லூரிக்கு வருவாள். அப்போ வரும்பொழுது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்பா ஒரு போன வந்துட்டாளே அப்படிங்கிற மாதிரி பதட்டமாக இருந்தாங்க. ஏன்னா கோச்சிட்டு போயிட்டாளே, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம சாதாரணமாக கேட்க போக தப்பிட்டான்னு அவங்க அவள் வந்தது, ஏ சாரிடி நான் தெரியாமல் தாண்டி சொன்னோம், என்னடி கோச்சிட்டு போயிட்டேன், ஏய் ஏய் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் தெரியாமல் சொல்லலை, கரெக்டாக தான் சொல்லியிருக்குங்க, நான் தான் தவறாக புரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்பா. நான் தப்பாக சொல்லலை, எங்கள் அப்பா சொன்னதை சொன்னேன். ஆனால் எங்கள் அப்பா ஏன் அப்படி சொன்னாருங்கிறத நான் இன்றைக்கி சொல்கிறேன். எங்கள் அப்பா வந்து மிலிட்ரியில் இருந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு வந்து இங்கே வேறு ஏதோ ஒரு கம்பெனியில் வாட்ச்மேனாக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு போல். அது தெரிஞ்சால் நாங்கள் கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் ஹார்ட்டு ஆப்ரேஷன் பண்ணவர், நாம் போய் இந்த வேலையை வெயிலில் வேலை செஞ்சால் நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் அம்மாவும் நாங்களும் அதை விடமாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு கூட அவர் எங்கள்கிட்ட அதை மாதிரி சொல்லி இருந்திருக்கலாம். அதுதான் காரணமாக இருக்கும். அவர் இன்றைக்கி நான் அவரை நீங்கள்லாம் சிரிக்கிறீங்க எங்கள் அப்பா ஒர்க்கை சொல்லி, ஆனால் நான் இன்றைக்கி அதை பெருமையாக நினைக்கிறேன். எங்கள் அப்பாவுடைய வேர்வையில் தான் நான் வா படிச்சிருக்கேன் அப்படிங்கிறது. ஆனால் அந்த ஆடம்பரமாக படிச்சிருக்கேங்கிறதுக்காக தலை குனிகிறேன். நான் ஆடம்பரமாக படிச்சிருக்கக்கூடாது. எங்கள் அப்பாவுடைய கஷ்டத்தை உணர்ந்து அவருக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்காம செல்ஃபோனான்னா டூ வீலர், ஏன்னா எதை கேட்டாலும் நான் வாங்கி ஆடம்பரமாக ட்ரெஸ்ஸு செப்பல்னு நான் அவ்வளோ ஒரு விதவிதமான ப ஹேண்ட்பேக் இருந்து ஆடம்பரமாக இருந்திருக்கிறேன். அவருடைய வேர்வை சிந்த சிந்திய அந்த வேர்வை துளி சிந்திய அந்த பணத்தை நான் இங்கே கரியாக்கியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு தலைகுனிவாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிடுவா. அப்போ அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பரவாயில்லடி விடு அப்படின்னு சொல்லிட்டு அவளை இது பண்ணுவாங்க. அன்னை அதுலேருந்து நீ என்னடி பண்ண போகிற, உங்கள் அப்பாட்ட போய் கேட்க போறியா அப்படின்னா, இல்லை நான் போய் எங்கள் அப்பாவை கேட்டு அவரை தலைக்குனிய வைக்க மாட்டேன், இப்படி தான் அவர் எங்கள்கிட்ட எந்த ஸ்டேஜில் சொல்லிட்டு இருக்கிறாரோ அப்படியே இருக்கட்டும், இப்போ நாங்கள் வேண்டான்னு சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார் வேலைக்கு போகிறத, இன்னும் நான் ஒரு வாட்டி முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம்தான் இருக்குது, அதுக்கு பிறகு நான் அவரை எப்படி வச்சுக்கணுமோ அப்படி வச்சுக்குவேன், ஆனால் இப்போ நான் பொறுப்புள்ள பொண்ணாக மாறிட்டேன், எங்கள் அப்பாவுடைய வேர்வை துளிகளுக்கு நான் கை கொடுப்பேன், நான் டெய்லி எங்கள் அப்பாவை கொண்டு வந்து டூ வீலரில் அவர் ஆஃபீஸில் கொண்டு விட்டுட்டு தான் வருவேன், ஈவினிங் போய் அழைச்சிக்கிட்டு வருவேன், பட் நான் தெரிஞ்சதாக காட்டிக்கவே மாட்டேன், அவர் என்னுடைய வேலைக்கு பிறகு அவருக்கு நிச்சயம் ரிட்டையர்மெண்ட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாள் பெருமையாக. அதை பார்த்து தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொஞ்சம் அப்பா பரவாயில்ல லேக புரிஞ்சிக்கிட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி அந்த கதை முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த கதையை சொன்ன விதம் அது எல்லாமே அழகாக இருந்தது. அதை படிக்கும் பொழுது அப்படியே மனசுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. இந்த கதையை வச்சுட்டு நான் சொல்ல போகிற மெசேஜ் இது தாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் பெற்றோர்கள் கடின உழைப்பால் வெயிலில் வேர்வை சிந்த கூலி வேலை செஞ்சு கொத்தனார், விவசாயிகளாகவும் பெயிண்டராகவும் நிறைய பேர் பிள்ளைங்களுக்கு கஷ்டம் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய கஷ்டத்தை தெரியாமல் பணத்தை பெரட்டி கொடுத்து படிக்க வைக்கிற தந்தை தாய்மார்கள் நிறைய இருக்கிறாங்கங்க. ஆனால் அது தெ அது தெரிஞ்சு வளர்கிற குழந்தைங்களும் இருக்கிறாங்க. சில குடும்பங்களில் அப்பா வேலைக்கு போகிறாரு, காசை கொடு, இதுக்கு கொடு, அதுக்கு கொடுன்னு அடம் பண்ணி வம்பு பண்ணி வாங்கி செலவு பண்ணி ஊதாரித்தனமாக செலவு பண்ணுற குழந்தைங்களும் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் மெயினாக பெற்றோர்கள் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுடைய நிலையை தெரிஞ்சு புரிய வச்சு பசங்களுக்கு நீங்கள் வளர்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களும் உங்களுடைய ஸ்டேட்டஸ் நிலை எல்லாம் தெரிஞ்சிட்டு வளர்ந்தாங்கன்னா அவங்க பக்குவமாக வளருவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அதையும் மீறி ஒன்று ரெண்டு தெரிஞ்சிட்டே வீணாக போகிற பசங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அப்பா அம்மா கடன் வாங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்காமல் செலவு பண்ணுற பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் எந்த விதமாக படிக்க வைக்கிறீங்க அப்படிங்கிறத புரிய வைங்க, தெரிஞ்சிக்க வைங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய குடிக்கார அப்பாக்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அந்த வீட்டில் உள்ள பசங்க பார்த்தீங்கன்னா ஆண்மகன்கள் நிறைய எனக்கு தெரிஞ்சது குடிப்பழக்கமே இல்லாத பசங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா அவங்க அப்பாட்ட படுற கஷ்டத்தை பார்த்து வளர்றாங்க. அவங்க அம்மாவும் அந்த பிள்ளைங்களுக்கு புரிய வச்சுருப்பாங்க, நான் வந்து உங்கள் அப்பாட்ட கஷ்டப்படுற மாதிரி நீ இன்னொரு வீட்டு பொண்ணை அழைச்சிட்டு வந்து நீ கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற உணர்வு அந்த பிள்ளைங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பாங்கங்க. அந்த குழந்தைங்க அந்த ட்ரிங்க்ஸ் பக்கமோ ஸ்மோக் பக்கமே போகாமல் இருக்கிற பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. ஆக புரிஞ்சிட்டு வளர்க்குற பசங்க நல்ல விதமாகவே வளருவாங்க. வீட்டுடைய சுச்சுவேஷன் புரிஞ்சிட்டு எப்படி நம்ம குடும்பத்தை நம்ம கொண்டுட்டு போகணும், நம்ம எப்படி வளரணும் அப்படிங்கிறத அந்த சின்ன வயசுலேயே புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் பின்னாடி அதை மாதிரியே அவங்க வாழ்க்கையை நல்ல விதமாக அமைச்சுக்குவாங்கங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த கதையும் இந்த மெசேஜும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு முக்கியமான மெசேஜ் தான். படிக்கிற காலத்துலேயும் கல்லூரி காலத்துலேயும் என்டர்டெயின்மெண்ட்டை நிறையா பண்ணலாம், என்ஜாய்மெண்ட்டு பண்ணிகிட்டே படிக்கலாம், படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் அந்த செலவு செய்கிறதுல ஆடம்பரம் உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா அது உங்கள் பெற்றோர்களுடைய வியர்வை, உங்கள் பெற்றோருடைய உழைப்பு, உங்கள் பெற்றோருடைய கடன் வாங்கி படிக்க வைக்கிற அந்த காசில் நீங்கள் ஆடம்பரமாக இருக்கிறது தேவையே இல்லாது. உங்களுடைய ஆசைகளை நீங்கள் எப்போ நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படித்து நீங்கள் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறீங்க பாருங்கள், அந்த காசில் தான் உங்களுக்கு தேவைகளை உங்களோட ஆசைகளை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இது வந்து சில பெற்றோர்ஸில் வசதியாக இருப்பாங்க, அவங்க கார் வாங்கி தருவாங்க, டூ வீலர் வாங்கி தருவாங்க, புக்ஸ் வாங்கி தருவாங்க, எல்லாமே ஓகே தான். அவங்களெல்லாம் நம்ம அதை கணக்கில் சேர்த்துக்கக்கூடாது. அவங்களுக்கு இருக்குது, அனுபவிச்சுக்கிறாங்க. இல்லாத வீட்டு பசங்க பேரண்ட்ஸ்கிட்ட போய் எனக்கு டூ வீலர் தான் வேணும், எனக்கு காஸ்ட்லியான செல்லு தான் வேணும், எனக்கு இது தான் வேணும், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு அடம் பண்ணி படிக்காதீங்க, வளராதீங்க. குடும்ப சூழலை புரிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்பில் இருந்தீங்கன்னா உங்கள் பெற்றோருக்கும் சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் உங்கள் குழந்தைங்கள வளர்க்குறதுக்கும் அது ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சில சில கருத்துக்கள் உங்களுக்கு சொல்லிட்டு வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. யாராவது ஒருத்தருக்காவது இந்த மெசேஜ் போய் அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அது எனக்கு கிடைச்ச சந்தோஷம்தான். நன்றி, வணக்கம்.